அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விவசாயிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோரை, இந்த கோரை வந்து பார்த்தீங்கன்னா காட்டில் வந்து அதிகமாக வரும். சரிங்களா? ஒன்று கோரை வரும், இல்லாட்டி நெருஞ்சி முள் வரும். இதுக்கு வந்து ஒரு சில பேர் வந்து மருந்து அடிப்பாங்க. மருந்து அடித்து வந்து அந்த கோரையை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த கோரை வந்து அப்படி பார்த்தா என்ன தான் மருந்து அடித்தாலுமே அதோட வீரியம் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் கோரை வரும். ஏன்னா நானே வந்து இதுக்கு முன்னாடி அதை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து அந்த மருந்து அடிக்கிறது, களைக்கொல்லி, எந்த ஒரு என்ன சொல்கிறது, செயற்கை மருந்துலேயே வந்து தவிர்த்துட்டேன் நான். ஏன்னா வந்து அந்த மண்ணை வந்து விவசாய ஆராய்ச்சி மையம் எங்கள் எங்கள் ஊர் ஒட்டன்சத்திரம், அங்கே கொண்டு போய் கொடுத்தோன்னே மண்ணில் வந்து எந்த ஒரு சத்துமே இல்லைன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோரை இதெல்லாம் வந்து அப்படியே உழவு ஓட்டி விட்டுறது. இல்லாட்டி என்ன பண்ணுறதுங்க, மாடு இருக்குது எங்ககிட்ட, மாட்டை கொண்டு வந்து கட்டிடுறது. கட்டிட்டோம்னா கோரையும் காலியாகும், உங்களுக்கு மாடு சாணியும் வந்து காட்டுக்குள்ளே விழுந்து அடுத்து உழுகும்போது அது ஒரு உரமாக மாறிக்கும், நமக்கு இயற்கை உரமாக மாறிக்கும். அப்போ வந்து மண் வளம் வந்து கெடாதுங்க. ரெண்டாவது, இந்த கோரையை வந்து நான் கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான முயற்சி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைச்சோள பயிர் போட்டுருணுங்க. வெள்ளைச்சோள பயிர் போடும்போது நல்லா அடம்பாக வரும் பயிர். அப்போ வந்து நிழல் கட்டிக்கும். அப்போ வந்து கோரை கீரை எதுவுமே வளராது. மொதல் கெடு வர்ற சோளப்பயிரை வந்து அறுத்து மாட்டுக்கு போட்டுருவோம். ரெண்டாவது வந்து அந்த கட்டை தலையும். அந்த கட்டை தலையும் போது பார்த்திங்கன்னா அதை வந்து அப்படியே என்ன பண்ணுவோம், நல்ல இளம் பயிராக தலையும் போது அதை வந்து அப்படியே உழவு ஓட்டி விட்டு காட்டுக்கு வந்து உரமாக்கிடுவோம். அதுக்கப்புறம் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம், சணப்பை சணப்பயிர் அதை நட்டு விட்ருவோங்க. அது வந்து நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் ரோட்டோவேட்டர் விட்டு அப்படியே ஓட்டிடணும். அது வந்து இயற்கையான தழைச்சத்து. இது வந்து இப்போ நான் கையாண்ட முடியுங்க. என்னையோட பெரிய பெரிய இதெல்லாம் இருப்பாங்க விவசாயத்தில். நான் வந்து ஒரு பத்து வருஷமாக தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். பத்து வருஷமானா நான் படித்தனால, அதாவது பிஇ முடிச்சிருக்கேன். நான் பிஇ முடிச்சுட்டு எங்கேயும் வேலைக்கு போகாமல் இந்த விவசாயத்தை வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களே பாருங்கள், இதான் வந்து எங்கள் தோட்டம். இது ஃபுல்லாக நீங்களே பாருங்கள். இப்போ தான் வந்து கோரை வர ஆரம்பிக்குதுங்க. சரியான மழை இல்லாதனால எந்த விவசாயம் பண்ணலை இப்போதைக்கு. ரெண்டாவது வந்து எப்போவுமே ஒரு ஒரு மூணு மாதம் வந்து காட்டை ஆற போட்டுறணும். காட்டை ஆற போட்டு அடுத்து வந்து மக்காச்சோளமோ ஏதோ ஒன்று ஃபஸ்ட்டு போட்டுட்டு அப்புறம் வந்து மார்க்கெட் வெள்ளாமை, அதாவது காய்கறிகள் அந்த மாதிரி வைக்கணுங்க. வச்சா வந்து நல்லா வரும். இப்போ வந்துங்க இப்போ மாட்டு உரம், மாட்டு உரம் அதாவது சாணி போடுதுன்னா அதை வந்து நல்லா மக்கி போனதுக்கப்புறம் நல்லா இறச்சி விட்டு உழவு ஓட்டி விட்டு இப்போ வந்து டீ புழுத்து விட்ருக்குங்க. டீ புழுத்து விட்டது வந்து எதனாலனா அப்பப்போ வந்து காடு இறுகி போகாமல் இருக்கறதுக்காக கொஞ்சம் நேரம் தண்ணி எடுத்து விட்றதுங்க. தண்ணி எடுத்து விடும்போது காடு மண் வந்து நல்லா பொது பொது பொதுன்னு இருக்குது. இப்போ டக்குன்னு மழை பெஞ்சோன்னே ஏதோ ஒன்று நம்ம உழ உழவு ஓட்டி விட்டு விவசாயம் பண்ணிக்கலாம். ஏதோ ஒன்று போட்டுக்கலாங்க. விவசாயம் பிடிக்குமா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.